ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Vijay Jenisha Augustine. Bigg Boss season 8 இப்போ வந்து ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அதாவது அதனுடைய லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னுமே 10 டேஸ் மட்டும்தாங்க இருக்கு. இந்த சீசன்ல யார் அந்த டைட்டில் வின்னர் ஆக போறா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது மட்டும் இல்லாம இந்த சீசன் வந்துட்டு ரொம்பவே வந்து சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. குறிப்பிட்ட இந்த நாட்கள் மட்டும் எப்படி சொல்றதுன்னா, ஒரு 10 டேஸ் மட்டும் ஒரு வேற லெவல்ல ஒரு பரபரப்பான சூழ்நிலைய கடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில வந்துட்டு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டுல இருப்பாங்க பாத்தீங்களா, விளையாண்டுட்டு எலிமினேட் ஆகி வெளில போயிருப்பாங்கல்ல, அதுல ஒரு 8 கண்டஸ்டன்ட் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ராயிருக்காங்க. அது எதற்காக என்ட்ராயிருக்காங்க அப்படின்னா, இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டு ஆல்ரெடி வந்து 8 பேர் இருக்காங்க. அதுல வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் யார் யார் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்றது. இதுல வந்துட்டு யார் டைட்டில் வின்னர் ஆக போறா அப்படின்றத வந்துட்டு ஒரு 10 டேஸ் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த 8 கண்டஸ்டன்ட்டை கண்டஸ்டன்ட்னு சொல்றதை விட கோமாளிகள்னு சொல்லலாம். நான் ஏன் இந்த இடத்துல இதை யூஸ் பண்றேன் அப்படின்னா, பிக் பாஸ் எதற்காக வந்துட்டு விளையாண்டவங்க, அதாவது வெளியேறி போனவங்கள மறுபடியும் வந்துட்டு என்டர் ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட போயிட்டு நீங்க எந்த அளவுக்கு விளையாடுறீங்க, இல்ல நீங்க உங்களோட விளையாட்டுல என்ன ஒரு சேஞ்ச் பண்ணிக்கணும், என்ன ஒரு க்ரோத் பண்ணிக்கணும், என்ன ஒரு டெவலப்மெண்ட் கொண்டுட்டு வரணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணா ஓகேங்க. ஆனா வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை போயிட்டு உங்களை பத்தி அப்படி சொல்றாங்க, உங்களை பத்தி இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட போயிட்டு சொன்னா அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அதாவது 10 டேஸ் தான் இருக்கு, அவங்களே ஒரு ப்ரெஷர்ல இருப்பாங்க, நம்ம எப்படி விளையாடுறது, எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. அப்படி இருக்கும் பொழுது வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை போயிட்டு அவங்க கிட்ட சொன்னா அது வந்துட்டு முறை இல்லையா, முறை இல்லை அப்படின்றத அவங்க வந்துட்டு சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ரொம்பவே கோவமான பிக் பாஸ் வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த விஷயம் அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட அன்னைக்கு நைட்டு வந்துட்டு எல்லாருமே தூங்கிட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களோட டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. வெளியில இருந்த 8 பேர் வந்துட்டு குரூப்பா உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த டைம் வந்துட்டு அவங்களுக்கே ஒரு ஷாக்கிங் மூமெண்டா தான் இருந்திருக்கும். பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, லைட் ஆன் பண்ணிட்டு, அதாவது அர்த்த ராத்திரியில அத்தனை கண்டஸ்டன்ட்டுக்கும் அர்ச்சனை போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டைம்ல நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை உள்ள சொல்லக்கூடாதுன்னு தானே சொன்னேன். அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே மீறி எதற்காக நீங்க வந்துட்டு இந்த குரூப் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வன்மையா சாடிட்டாரு. அந்த வகையில நம்ம சாச்சனா வந்துட்டு ஓன்னு அழுதுட்டாங்க. அதற்கப்புறம் அந்த மீட்டிங் வந்துட்டு அங்கவே கலைஞ்சிருச்சு. இதுல அவங்க டிஸ்கஷன் போடுறதுக்கான ஒரு முக்கிய மெஜாரிட்டி தீம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரனை எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு கீழே தள்ளலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் தான் அதுல வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்றாங்க. இதுல வந்துட்டு முத்துக்குமரன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 8ல அவர் தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி டைட்டில் வின்னர் அப்படின்னு கேட்டாலே எல்லா பக்கட்டும் முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு ஒளி தான் ஒழிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த டைட்டில் வின்னர் அப்படின்றத வந்துட்டு இன்னொரு 10 டேஸ்ல அவர் கன்ஃபார்மா அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அர்ணவ் எப்போதும் போல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு வன்மையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எப்போதுமே வந்து மற்றவங்களை வந்துட்டு சீப்பா பேசுறதுல ஒரு பெர்ஃபெக்ட்னு சொல்லலாம். அந்த வகையில வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்துட்டு ரொம்ப தாழ்த்தி பேசிட்டாரு. அது ஒரு பக்கம் இருக்க, ரவீந்தர் அவருமே வந்துட்டு பேசினாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம சாச்சனா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பேசினதான் இப்போ வந்து ஒரு பேசு பொருளா போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முத்துக்கிட்டே போயிட்டு டைரக்டா போயிட்டு நீங்களும் முத்தும், அதாவது முத்தண்ணா நீங்களும் ஜாக்லின் இருக்கக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு சோசியல் மீடியால வந்து வேற லெவல்ல வந்து ஒரு சித்தரிக்கக்கூடிய விதமா நான் வந்து பார்க்கிறேன், அது எனக்கு எதுவுமே பிடிக்கல, வெளியில அவங்களை எல்லாருமே வந்துட்டு தப்பு தப்பா சொல்றாங்க அப்படின்ற விஷயங்களை வந்துட்டு முத்துக்கிட்ட ஷேர் பண்ண, இதை பார்த்த நம்ம ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சாச்சனா பிக் பாஸ் வீட்ல இருந்து தானே வெளியில போயிருக்காங்க, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லை, என்னை விட 3 வயசு சின்ன பையன் முத்து, நானும் முத்துவுமே ஒரு அக்கா தம்பி அப்படின்ற ஒரு பாண்டா தான் இருக்கும், ஆனா சாச்சனா வந்து இப்படி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு தீபக் கிட்ட போயிட்டு ரொம்பவே வந்துட்டு கண் கலங்கி புலம்பி இருக்காங்க. அதற்கப்புறமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நான் வெளில போய் நானே பார்க்க மாட்டேன், இவளுக்கு பிடிக்கலன்னா அந்த வீடியோஸ்லாம் எதுக்கு பார்க்கணும், இதை வந்து அங்கே எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்துட்டு சொல்லி அது ஒரு சண்டையா போயிடுச்சு. இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டு எதற்காக வந்துட்டு இவங்களை வந்துட்டு வெளியில எலிமினேட் ஆனவங்களை வந்து மறுபடியும் ரீஎன்டர் கொடுத்துருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்க்கு ஒரு ஆறுதலா பேசுறதுக்காகவும், இல்ல ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த விளையாட்டை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லெவல்ல கொண்டு போறதுக்காக தான் இவங்க ஒரு பிளான் போட்டு விஜய் டிவி உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்க ஒரு பிளான் போட்டு உள்ள இவங்க ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பிக் பாஸ்ல சீசன் சீசன் வந்துட்டு நம்ம எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா இந்த பணப்போட்டி தான். அந்த பணப்போட்டியை யாரு எடுத்துட்டு போறது அப்படின்ற விஷயம் தான். இந்த சீசன்ல வந்துட்டு அந்த பணப்போட்டியில கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு அப்படின்னு தகவல் வந்து லீக் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அங்க 8 கண்டஸ்டன்ட் இருக்காங்க. அதுல வந்துட்டு ரயான் வந்துட்டு ஃபைனலிஸ்ட் வரைக்கும் செலக்ட் ஆயிட்டாரு. இதுல வந்துட்டு 7 பேர் வந்துட்டு நாமினேஷன்ல இருக்காங்க. அந்த 7 பேர்ல வந்துட்டு ஒரு ஆள் வந்து இந்த வாரம் வந்துட்டு எலிமினேட் ஆயிருவாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 6 பேர் தான் ஃபைனலிஸ்ட்ல செலக்ட் ஆவாங்க. இதுலதான் வந்துட்டு யாரு டைட்டில் வின்னர் யாரு ரன்னர் அப்படின்ற விஷயம் தெரிய வரும். இது மட்டும் இல்லாம இந்த பணப்போட்டியை யார் எடுக்க போறா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் எல்லாருக்கிட்டயுமே இருக்கு. ஒரு பக்கம் வந்துட்டு தீபக்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம விஷால சொல்றாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு ஓட் லிஸ்ட் படி யார் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முத்துக்குமரன் தான் டாப்ல இருக்காரு. செகண்ட் ஒன் வந்துட்டு நம்ம சௌந்தர்யா இருக்காங்க, third one Jacqueline, fourth one வந்துட்டு தீபக் இருக்காங்க. அதுபடி இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் எல்லாமே இருக்காங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்ல வந்து நம்ம பவித்ரா இருக்காங்க. ஸோ இந்த வாரம் அவங்க வந்துட்டு எலிமினேட் ஆகி போறது அப்படின்றது கன்ஃபார்மான விஷயம். ஸோ அவங்களோட ரசிகர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும், இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் இது, நம்மளால மாற்ற முடியாது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பணப்பெட்டியை யாரா எடுத்துட்டு போறா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம தர்ஷிகா வெளியில போனது வந்துட்டு நம்ம விஷால தான் சொல்றாங்க.
விஷால் கூட நடந்துக்கிட்ட அந்த விதம், அதனாலதான் வந்துட்டு நான் வந்து வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க தான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. விஷால் வந்து நான் அப்படிலாம் கிடையாதுமா, நான் வந்து நல்லா லவ் பண்ணல அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலுமே இவங்க தான் போயிட்டு அந்த சாப்பாடு ஊட்டி விடுறதாக இருக்கட்டும், ஹக் பண்ணிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க தான் வாலண்டியராக கொடுத்தாங்க. ஸோ இவங்க வெளில வந்ததுக்கப்புறம் இவங்க மேலே வந்து தப்பே இல்லாத மாதிரியும் விஷால் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணன்ற மாதிரியும் ப்ளேம் பண்ணி நிறைய இன்டர்வியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விஷால் மேலே கிட்டத்தட்ட ஒரு தப்பான இமேஜ் வந்து அங்கே கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ விஷால் வந்துட்டு இந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு போவாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்கு. ஆனால் கன்ஃபார்மாலிட்டியா வந்துட்டு விஷால் தான் எடுத்துட்டு போக போறாரு அப்படின்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அந்த 8 பேர்ல ரயன் வந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. மித்தம் இந்த 7 பேர்ல ஒருத்தவங்க நாமினேட் ஆயிருவாங்க, நாமினேட் ஆகி வெளில எலிமினேட் பண்ணிடுவாங்க. ஸோ மித்தம் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ல யாரு அந்த பணப்போட்டியை எடுத்துட்டு போறது, யாரு டைட்டில் வின்னர் ஆக போறது, அந்த பணத்தையும் பட்டத்தையும் பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு இமேஜையும் யார் எடுத்துட்டு போக போறா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதற்கு நம்ம இன்னும் ஒரு 10 டேஸ் தான் இருக்கு. ஸோ நானும் சரி நீங்களும் சரி ரொம்பவே எதிர்பார்ப்புல இருக்கோம். யாரா அந்த டைட்டில் வின்னர், என்னதான் இருந்தாலும் அந்த டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் ஒரு பக்கத்து கன்ஃபார்ம் ஆனாலுமே அந்த ஒரு மொமெண்ட்டை பார்க்கறதுக்கு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா காந்தம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.